மட்டக்களப்பு மாவட்டத்தில் மின்சார கட்டணம் தொடர்பில் மக்களின் கருத்துக்களை அறியும் நிகழ்வு இன்று புதன்கிழமை மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது.
இன்று இந்த ஆலோசனை கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெறுகின்றது.
பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் இலங்கை மின்சார சபைக்கு அடுத்த ஆறு மாதங்களுக்கு பதினோரு சதவீதத்தினால் மின் கட்டணங்களை குறைப்பதற்கான பரிந்துரையை வழங்குவது தொடர்பான மக்களின் கருத்தை அறியும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி குறித்த நிகழ்வு இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்றது. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் கருத்துக்களை முன்வைக்க அமைப்புகளுக்கு மற்றும் தனிநபர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் கலந்து கொண்டதுடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பல அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் தமது கருத்துக்களை தெரிவித்தனர்.
சேலரியும் அதுக்குரிய கரண்ட் பில்லு பே பண்ணுறது கொஞ்சம் சிக்கல். நான் எடுத்துக்கிற இடம் வந்து ரெண்டலுக்கு தான் நான் ஒரு வீடு எடுத்திருக்கிறேன். அப்போ ஜிஎம்பி.
நான் மட்டக்களப்பு சிவில் சொசைட்டியால் வந்திருக்கிறேன். வியாபாரம் செய்கிறார்கள், விவசாயி முழு பேருக்குமே இந்த மின்சார கட்டணத்தால் பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. கூடுனத்தால்.
வந்திருக்கிறேன் அனுராதா. குறைவடைந்தால் நிறைய பொருட்களுக்கும் விலை குறையக்கூடும். மின்சாரத்தில் பாவிக்கிறேன். நான் சிறு கைத்தொழில் செய்கிறேன், மாவரைக்கிறேன்.
மூன்றாவது தலைமுறை செய்து வருகின்றது. இதில் ஐம்பத்தி நாலு ஊழியர்கள் தற்சமயம் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
நாங்கள் ஒரு மாற்றுத்திறனாளி அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி வருகிறோம். எங்கள் அமைப்பினூடாக நாங்கள் பலருக்கு தேர்தல் கடன்.
உத்தியோகஸ்தர்கள், தொழிலதிபர்கள், விவசாயிகள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக்.
I want to point out three three uh, aspects. One is in Batticaloa district, uh, we are having a
Good morning. நான் என் பேர் ஜுனைதா. நான் காட்டாங்குடியிலேருந்து வந்திருக்கிறேன். நான் இந்த பொருளாதாரத்துக்காண்டி நான் வீட்டில் சில சுயதொழில் ஒன்று செய்கிறேன்.
நான் மட்டக்களப்பு மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்கள் மின்சார பட்டியல் சார்பாக எதிர்நோக்கின்ற சவால்களும் எதிர்காலத்தில் மின்சார சபை அல்லது பொது பயன்பாட்டு ஆணைக்குழு.